ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீசரண் ஸ்ரீ பாக்ய சாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. அஷ்டவக்ர கீதை ஒன்பதாம் அத்தியாயம், சுவாமியின் உபதேசம் ஆறு. உலக சலனங்களினால் சற்றும் பாதிக்கப்படாமல் அனைத்து சூழ்நிலையிலும் ஒரே சீரான மனநிலையில் இருந்தவாறு ஆத்ம விடுதலை அடைந்து மற்றவர்களையும் சம்சார சாகரத்தில் இருந்து விடுதலை பெற எவர் ஒருவர் வழிவகுப்பாரோ அவரே உண்மையான ஆன்மீக குரு எனப்படுவார். விளக்கம். அஷ்டவக்ரர் ஜனக மன்னனுக்கு ஆன்மீக குரு என்பவர் யார் என்பதை குறித்து இப்படியாக தெளிவுபடுத்துகிறார். யாரெனில், எவர் ஒருவர் சீரான மனநிலையில் இருந்தவாறு இன்பமோ துன்பமோ எந்த நிலையிலும் சலனப்படாமல் எந்த விதமான பாகுபாடும் இல்லாத மனநிலையுடன் தர்க்க ரீதியான பகுத்தறிவுடன் பற்றற்ற நிலையில் இருந்து ஆன்மீக விடுதலை பெற்றவரே பிரம்மனிஷ்டை எனப்படும் விழிப்புணர்வை பெற்ற ஆன்மீக குரு எனப்படுபவர் ஆவார். அப்படிப்பட்ட ஆன்மீக குருவே எவர் ஒருவர் சம்சார சாகரத்தில் இருந்து விடுதலை பெற விரும்புவாரோ அவர்களுக்கும் ஞானவழி மார்க்கத்தில் செல்ல வழிகாட்டியாக இருந்து கொண்டிருப்பார். தர்க்க ரீதியான பகுத்தறிவு என்பது சிந்தனையின் ஒரு வடிவமாகும். வாதங்களின் சரியான தன்மையுடன் தொடர்புடையது. அது தர்க்க ரீதியான சிந்தனை என்பது உங்கள் ஒழுக்கமான முறையில் சிந்திக்கும் திறன் அல்லது ஆதாரங்கள் மற்றும் உண்மைகளின் மீது குறிப்பிடத்தக்க எண்ணங்களை அடிப்படையாக கொண்டது. சுவாமியின் உபதேசம் ஏழு. உலகில் ஏற்படும் மாற்றங்களுக்கான மூல காரணமே மனம், உடல், புலன்கள் போன்றவற்றினால் ஏற்படும் தாக்கங்கள் தான். எவன் ஒருவன் இதை தீர்க்கமாக உணர்வானோ அந்த க்ஷணம் முதலே அவன் அறியாமையில் இருந்து விடுதலை பெற்று ஆனந்த நிலையின் பாதையில் நுழைந்து விடுவான். விளக்கம். இந்த போதனை மூலம் ஜனகருக்கு அஷ்டவக்ரர் கூறியது என்ன என்றால், பார்த்தல், கேட்டல், சுவைத்தல், முகர்தல், தொடுதல் போன்றவற்றை எல்லாம் ஐம்புலன்கள் என்கிறோம் அல்லவா? இந்த ஐம்புலன்களும் இயங்க காரணம் கண், காது, மூக்கு, நாக்கு, தோல் என்பவை ஆகும். இவை அனைத்துமே உடல் உணர்வுகளை தூண்டக்கூடியவை. மனதில் ஏற்படும் எண்ண அலைகளினால் உடலின் உணர்வுகள் தூண்டப்பட்டு அதன் விளைவினால் பல்வேறு நிகழ்வுகளும் உலகில் நடைபெறுகின்றன. ஆகவே ஆன்மீக விடுதலை பெற விரும்புகிறவன் முதலில் ஐம்புலன்களின் தாக்கத்தை அடக்க வேண்டும். ஐம்புலன்களை முற்றிலும் அடக்கிக் கொண்டால்தான் உலகப்பற்றை விலக்கிக் கொள்ள முடியும். உலகப்பற்றை முற்றிலும் விலக்கிக் கொண்டால் மட்டுமே ஆன்மீக விடுதலை அடைய முடியும்.
இந்த உண்மையை உணர்ச்சி பூர்வமாக அறிந்தவன் மட்டுமே ஞான நிலையின் பாதையில் நுழைய முடியும். சுவாமியின் உபதேசம் எட்டு. ஆசாபாசங்கள், ஆசைகள் போன்ற வாழ்க்கை சக்கரங்கள் சூழ்ந்ததே உலகம். அவை அனைத்தையும் துறந்து உலக வாழ்வே மாயை என்பதை உணர்ந்து கொண்டு உலக பற்றையும் துறந்து விட்டால் உலகில் எங்கு வேண்டுமானாலும் சென்று வசிக்க முடியும். விளக்கம்: அஷ்டவக்ரர் ஜனக மன்னனுக்கு உபதேசமாக கூறுகிறார். ஆசாபாசங்கள் மற்றும் ஆசைகளே நம்மை சம்சார சாகரத்தில் முழுமையாக இணைத்து விடுகின்றது. முதலில் அவற்றை துறந்து விட்டால் உலகின் மீதான பந்தத்தையும் எளிதில் விலக்கிக் கொள்ள முடியும். அந்த நிலையில் சென்று விடுபவனை எந்த சூழ்நிலையும் பாதிக்காது. ஞான நிலையை எட்டிவிடும் அவன் எங்கு வேண்டுமானாலும் சென்று வசிக்க முடியும் என்கிறார். ஜெய் குரு சாய். நற்பவி சாய்ராமா. ஜெய் குரு தேவ தத்தா. ஒன்பதாம் அத்தியாயம் முற்றிற்று.